வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நேற்று வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் அனைத்து உலக அளவில் இந்தியாவை பாதிக்கிற ஒரு விஷயம் மறுபடியும் நடந்திருக்கு. Trump வந்து சொல்லியிருக்கிறாரு, முதல்ல 25% வந்து முதல்ல டேரிஃப் போட்டிருக்காரு இந்தியாவிலேருந்து வர்ற எல்லா பொருட்களுக்கும். சில பேர் சொல்கிறாங்க எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், ஐடி இதெல்லாம் எக்ஸெம்ட் பண்ணியிருக்காருன்னு. ஆனால் இன்னும் முழு விவரங்களும் தெரிய வரல. இப்போதைக்கு தெரிய வர்றது என்னன்னா, எல்லாத்து மேலேயும் இந்த மாதிரி டேக்ஸ் இருக்குங்கிறது மட்டும்தான் தெரிய வருது. இது நம்முடைய டெக்ஸ்டைல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பாதிக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்தியாவில் வந்து இரண்டாவது இது தொழிலாளர்களை மிக அதிகமாக என்கேஜ் பண்ற ரெண்டாவது தொழில் வந்து டெக்ஸ்டைல். முதல் தொழில் வந்து விவசாயம், ரெண்டாவது வந்து டெக்ஸ்டைல். இதில் வந்து சிறு குறு தொழிலிருந்து ரொம்ப பெரிய மில் வரைக்கும் இருக்கு. உலகத்தில் பல பகுதிகள் அனுப்புறாங்க. நம்ம AMerica வுக்கும் அனுப்புகிறோம். AMerica வுக்கு ரொம்ப அனுப்புகிறோம். நம்ம AMerica வந்து இந்த ரெடிமேட் ஷர்ட்ஸ் இதெல்லாம் நம்பி இருக்கிறது வந்து India, Bangladesh, Thailand, Cambodia, Vietnam இது மாதிரிப்பட்ட நாடுகள்கிட்ட இருந்து அதிகமாக வாங்குறாங்க. மற்ற நாடுகளுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி டேரிஃப் வந்து அவங்களுடைய வரி விதிப்பு வந்து இந்தியாவுக்கு இருக்க வரியை விட அதிகமாக இருந்தது. இப்போ இந்தியாவுக்கு வந்து மற்றவங்களுக்கெல்லாம் குறைச்சிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு அதிகமாக சைனா ஒன்றை தவிர மற்ற எல்லாத்துக்குமே குறைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதே வந்து நமக்கு வந்து கவலைக்குரிய விஷயம்தான். ஆனால் இந்தியா உடனே இப்போ இந்த ட்ரேட் டாக்ஸ் வந்து முடியாமல் இருந்தது. என்ன எவ்வளோ டியூட்டி போடுவீங்க, நாங்கள் எவ்வளோ டியூட்டி போடணும், இப்போ உங்களுக்கு நீங்கள் அனுப்புறதுக்கெல்லாம் நாங்கள் வந்து கன்செஷன்லாம் செய்யணும்னா நாங்கள் அதை கன்சிடர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இந்த ஸ்காட்ச் விஸ்கி இதெல்லாம் இங்கே வந்து ரொம்ப டாக்ஸேஷன் ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ அதெல்லாம் இந்தியா சொன்னாங்க நாங்கள் குறைக்கிறதுக்கு தயாராக இருக்கோம்னு. அதே மாதிரி இன்னும் வேற என்னென்ன ஐட்டம் சொல்லி இது நமக்கு வந்து ஒரு பல நூற்றுக்கணக்கான அல்லது சில ஆயிரக்கணக்கான விஷயங்கள் வந்து ட்ரேட் ஆகுது. அப்போ ஒவ்வொன்றுக்கு வந்து கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணணும், குரூப் பண்ணணும், குரூப் பண்ணி என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கணும். நம்ம இம்போர்ட் பண்றதும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்றதும், அதே மாதிரி அவங்க இம்போர்ட் பண்றதும் அவங்க எக்ஸ்போர்ட் பண்றது. இப்போ அவர் என்ன சொல்றாரு Trump வந்து, நம்ம அவங்ககிட்ட இருந்து இது பண்றதே இல்லை, இம்போர்ட் பண்றதே இல்லை, அவங்க தான் நமக்கு அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அப்ப இது வந்து பேலன்ஸ் ஆஃப் ட்ரேடு வந்து இல்லை. இப்போ இதுக்கு வந்து நம்ம காரணம் கிடையாது. இப்போ அவங்க ஒரு காலத்துல வந்து AMerica வந்து மேனுஃபேக்சரிங்கும் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இன்டர்நேஷனல் கரன்சியாவும் டாலர் இருந்தது. அப்ப யார்கிட்ட வேணாலும் எங்க தொழில எங்க இதை வாங்க, நாங்க மேனுஃபேக்சர் பண்ணதை வாங்கன்னு சொல்லுவாங்க, வாங்குறதுக்கு டாலர் பேமெண்ட் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டு விதமா அவங்களுக்கு ப்ராஃபிட் இருந்தது. இப்போ இன்னைக்கு என்னாச்சுன்னா மேனுஃபேக்சரிங்கை வந்து என்விரோன்மெண்டல் டிசாஸ்டர்லாம் சொல்ல போய் எல்லாம் இந்தியா, சைனா மாதிரி நாடுகளுக்கு தள்ளி விட்டாங்க. டாக்ஸிக் இது வந்துடும், கேஸ் வந்துடும், இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்போ மேனுஃபேக்சரிங் அங்கே இல்லை, மேனுஃபேக்சரிங் நம்ம பண்ணோம், சைனா பண்ணுச்சு. நம்ம லேபர் காஸ்ட் வந்து அந்த அளவுக்கு கிடையாது, AMerica அளவுக்கு கிடையாது. அதனால நம்ம வந்து we became competitive. அப்போ அவங்களுக்கு வந்து இது மாதிரி தான் ஐடி செக்டார்ல வந்து கிளின்டன் பீரியட்லேயே கேட்டாங்க, நீங்க வந்து அதிகமாக வந்து இந்தியன்ஸ், அந்நேரம் சைனீஸ் அதிகமாக கிடையாது, அவங்க ஆங்கிலம் வந்து பின்னாடி தான் ரொம்ப வேகமாக படிக்க ஆரம்பிச்சாங்க. இந்தியன்ஸ் வந்து நீங்க அதிகமாக என்கேஜ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோது அங்கே உள்ள அமெரிக்க ஐடி நிறுவனங்களுடைய தலைவர்கள் வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடைய பிரசிடென்ட் வந்து சொன்னாங்க, ஐயா இங்க வந்து ஸ்கூல் ஃபைனல் படிச்ச AMerica வில் உள்ள ஒரு பையனுக்கு நாங்க கொடுக்குற சம்பளத்தை விட அங்க பிடெக் முடிச்சுட்டு வர்ற பையனுக்கு 1/3 என்னமோ தான் கொடுக்குறோம். அதனாலதான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகுது. நீங்க எல்லாம் இங்க உள்ளவனுக்கே வேலையை கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அவ்வளவு சம்பளம் கொடுத்து எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Because our labour, it is abundant in labour and then our labour is relatively cheap. இந்த காரணத்தினால இப்போ இது சுருக்கமா சொல்றதுன்னா, AMerica இந்த மாதிரி வீக் ஆனதுக்கு வந்து இந்தியா காரணம் கிடையாது, அவங்களுடைய பாலிசி அதுக்கு அடிப்படையா வந்து காரணம். இது உலகம் பூரா இப்ப சில நாடுகள்ல வந்து இந்த பழைய சோவியத் யூனியன்ல இருந்து பிரிஞ்சு போன நாடுகள்ல வந்து அந்த நாடுகளெல்லாம் போய் இவங்க வந்து படை பட்டாளத்தை நிப்பாட்டி வச்சிருக்காங்களே, அந்த நாட்டுக்கும் AMerica வுக்கும் இடையில பார்டர் ஏதாவது இருக்கா? உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக ஒவ்வொரு இடத்துலயும் போய் இது மாதிரி படை பட்டாளத்தை நிறுத்தி வச்சு அதுக்கு அந்த நாட்டை பெர்மிஷன் வாங்கணும், அவங்களுடைய எல்லைக்கு அதுக்கு நீங்க பணம் கொடுக்கணும், அடுத்து உங்க ஆளுங்க அங்க இருக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட செலவா, இது மாதிரி உலகம் பூரா செலவினங்கள் இழுத்து வச்சாங்க அவங்க. இதுக்கு இந்தியா எப்படி பொறுப்பாகும்? ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க, அவங்க வீக்கா போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே இப்ப Trump செய்யறது வந்து AMerica விலேயே பல பேர் ஆதரிக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படி தடாலடியா பண்ண வேண்டியதில்லை, கொஞ்சம் அறிவுபூர்வமா பண்ணணும்னு சொல்லி வெளியில காமிக்கலாமே அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. Because America is in difficult straits. அப்ப இன்னைக்கு இந்த 25% கூட்டினதே வந்து தடாலடியா பண்ணார். ஒரு ட்ரேட் டாக்ஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது பண்ணது தப்புன்னா, அதை விட பெரிய தப்பு என்னன்னா, நீங்க ரஷ்யாவுடைய ஆயில் வாங்குறீங்க, அதனால நாங்க வந்து உங்களுக்கு இன்னும் அதிகமா வந்து நாங்க வந்து டியூட்டியை கூட்டுவோம். நீங்க ரஷ்யாவில் ஆயில் வாங்குறது வந்து ரஷ்யாவுடைய வார் மிஷினரிக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்கன்னு அர்த்தம் இல்லை. என்ன அர்த்தம் இருக்கிறது? நீங்க ரஷ்யன் இதை வந்து நிப்பாட்டினீங்க. முதல்ல ரஷ்யாட்ட வந்து இவங்க ஆயில் வாங்குறது, இந்தியா ஆயில் வாங்குறத வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாங்க அமெரிக்காக்காரங்க. சரி, அது இன்டர்நேஷனல் ஆயில் பிரைஸ் ஸ்டெபிலிட்டிக்கு. ஏன்னா திடீர்னு சொல்லி யூரோப்பியன் யூனியன் வந்து ஆயில் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க ரஷ்யால இருந்து. அப்ப இன்டர்நேஷனல் ஆயில் பிரைஸ் ஸ்டெபிலிட்டி வந்து கீழே போயிடும், அப்படி போகக்கூடாது, அதனால நீங்களும் சைனா வாங்குறதை பத்தி அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய அப்ஜெக்ஷன் அன்னைக்கு இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு என்னன்னா ரஷ்யா அவங்க சொல்றதை கேட்க மாட்டேங்குது. இவர் எந்த இடத்துலயுமே போய் போற நிப்பாட்டுறது தார்மீக அடிப்படையில் போற நிப்பாட்டல. இப்ப இவங்ககிட்ட வந்து உக்ரைன்ட்ட வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னா நீ இந்த மாதிரி ரேர் எர்த்து, இது மாதிரி வந்து அந்த ஆயில், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாம் எங்க கூட அக்ரிமெண்ட்டுக்கு வா அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம கிட்ட என்ன சொல்றாரு, ரஷ்யாட்ட ஆயில் ரொம்ப சீப்பா வாங்குறீங்கன்னு சொல்லி சொல்றாரு. சீப்பா வாங்கிட்டு வெளியே ரொம்ப லாபத்துக்கு விற்கிறீங்க. இப்ப நமக்கே அதை பத்தி அப்ஜெக்ஷன் இருக்கு. எனக்கெல்லாம் அப்ஜெக்ஷன் என்னன்னா, நீங்க ரஷ்யாட்ட இருந்து வாங்குறது வந்து இங்க வந்து இது பண்றீங்க, ரிஃபைனரியில வந்து கேஸ், பெட்ரோலியம், கெரோசின் இது மாதிரிலாம் அதை வந்து ப்ராடக்ட்ஸ் மாத்துறீங்க. மாத்திட்டு நீங்க என்ன பண்ணிருக்கணும், நமக்கு சீப்பா வந்து கிடைக்குது, கச்சா எண்ணெய் வந்து சீப்பா கிடைக்குதுன்னா அது நம்முடைய IOC, நம்முடைய பாரத் பெட்ரோலியம் இவங்க மூலமா வாங்க வச்சு, ONGC இவங்க மூலமா வாங்க வச்சு இங்க நம்ம ப்ராசஸ் பண்ணி நம்முடைய ஜனங்களுக்கு வந்து அந்த பெட்ரோல் கொடுத்தோம்னா பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கும்ல. அதை இவங்க செய்யல. பெருந்தன முதலாளிகளுக்கு தான் பெரும்பாலும் கொடுக்குறாங்க, அம்பானி இந்த மாதிரி ஆளுங்களுக்கு. அவங்க வாங்கி என்ன பண்றாங்க, ப்ராசஸ் பண்ணி பயங்கர கொழுத்த லாபத்துக்கு விற்கிறாங்க. இப்ப இந்த கொழுத்த லாபத்துக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி ட்ரம்ப்புக்கு வந்து குறை சொல்றதுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா ஈராக்கை பிடிச்ச போது இவங்க என்ன பண்ணாங்க, முதல்ல அந்த ஆயில்லாம் பிடிச்சி அந்த ஆயில் கம்பெனிலாம் சுத்தி வளைச்சிட்டாங்க. வளைச்சு அந்த ஆயில் கம்பெனி ஓனர்ஸை வந்து ஒரு பேரலுக்கு $1 வாங்கினாங்க இவங்க. வாங்கி எந்த விலைக்கு வித்தாங்க வெளியில? அதனால இது வந்து unfortunately it is international trade practice. அங்கே என்ன எத்திக்ஸ் இருக்கு? அதனால இதுல வந்து நீ கம்மியான விலைக்கு வாங்கி, ஏன் ஒரு காலத்துல வந்து மிளகு வந்து எடைக்கு எடை தங்கம் வாங்கினாங்க தமிழர்கள். அவங்களுக்கு மிளகு இல்லை, டிமாண்ட் அண்ட் சப்ளை, அவ்வளவுதான் ட்ரேடு. அப்ப இதுக்கு வந்து இதை பிடிச்சி குறை சொல்றதுல என்ன இருக்கு? இவருக்கு கையால் ஆகாத தனமா இன்னைக்கு இருக்கிறாரு அவர் வந்து. அதன் காரணமா வந்து எத்தை தின்றால் பித்தம் தெளியுங்கிற மாதிரி எதையாவது ஒண்ணு செஞ்சு பார்ப்போங்கிற மாதிரி ரஷ்யாவை கண்ட்ரோல் பண்ண முடியலையா, அப்ப இந்தியா மேல இன்னும் கொஞ்சம் டாக்ஸை போடு அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம் கிடையாது. ரஷ்யாவும் வந்து சொல்லியிருக்காங்க, யாரு யாரு கூட ட்ரேட் பண்ணுவாங்கன்னு சொல்றதுக்கு மூன்றாவது நாட்டுக்கு உரிமை கிடையாது. இது நம்ம நாட்டுடைய இறையாண்மையை வந்து மட்டப்படுத்துற பேச்சில் இவர் சொல்றது, நீ யார் அவங்க கூட போய் வியாபாரம் பண்றது பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா, அதனால இது ரொம்ப தவறானது. இந்த தவறு சமயத்துல இந்தியா வந்து ஏற்கனவே இந்தியா வந்து 20,000 கோடி ரூபாய் ஏறக்குறைய இந்த டேரிஃப் ஜாஸ்தியானதுனால வருகிற சுமைகளுக்கு வந்து பரிகாரமா நம்ம எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து கொடுக்க போறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனா இது யானை பசிக்கு சோளப்பொறி தான். இந்த 20,000 கோடி இப்ப நம்ம 20,000 கோடின்னு பெருசா தெரியும். ஆனா அங்க வந்து ட்ரில்லியன் டாலர் பிசினஸ் எல்லாம் நடக்கிற இடத்துல 20,000 கோடிங்கிறது பெரிய அமௌண்ட் கிடையாது. பட் டு ஸ்டார்ட் வித் நம்மளும் வந்து நம்ம வந்து சும்மா இல்லை, நான் எதிர்வினை ஆற்ற முடியும், எதிர்வினை ஆற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ராங் வேர்டடா வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க. நீங்க இது மாதிரிலாம் பண்றது ஹிப்போக்ரிட்டிக்கல் ஆட்டிடியூடுங்கிறத சொல்லாம சொல்லியிருக்காங்க. AMerica வுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் சொல்லியிருக்காங்க. இப்ப அவங்க வந்து ரஷ்யாவை பணிய வைக்கணுங்கிறதுக்காக நம்மளை பகடக்காயை யூஸ் பண்ணணும்னு பார்த்தா எப்படி, நீ அவன்கிட்ட வியாபாரம் பண்ணாத அப்படின்னு சொன்னா நம்ம எதுக்காக அதை கேட்கணும்? ஆனால் இந்த இதுல வந்து நான் மறுபடியும் சொல்றேன், மிஸ்ஸஸ் காந்தி எப்படி துணிஞ்சு நின்னாங்களோ, மிஸ்டர் நிக்சன் அந்நேரம் India was not this much economically powerful. அந்நேரம் அவர் மிரட்டத்தான் செஞ்சார். 200 டேங்கர் அனுப்பியிருக்கேன், லேட்டஸ்ட் டெக்னாலஜி, உங்களை நாட்டை தூள் தூளாக்கிடுவாங்கன்னு சொல்லி சொன்னார். அப்போ அதுக்கு இந்திரா காந்தி வந்து ரொம்ப கூலா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, நட்பு நாடுகளாகிய உங்களுக்கு எங்களுக்கு அறிவுரை சொல்வதற்கு எல்லா உரிமையும் உண்டு. எல்லா அறிவுரைகளையும் கேட்டுவிட்டு எங்களுக்கு எது உசிதம் என்று தெரிகின்றதோ, எங்கள் நாட்டு நலனுக்கு எது நல்லது என்று தோன்றுகிறதோ அதை செய்வதற்கு எங்களுக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இப்ப எங்க ஊர் பாஷையில சொல்றதுன்னா அவங்க வந்து ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா நிக்சனை பார்த்து படாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இதான் நடந்தது. அப்ப ஹென்ரி கிசிஞ்சர் வந்து கேட்கிறார், அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து, அம்மா நீங்க அவ்வளவு கடுமையா எங்களுடைய பிரசிடென்ட் பேசியிருக்கணுமான்னு கேட்டபோது இந்த அம்மா சொன்னாங்க, நம்முடைய பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி சொன்னாங்க, 2000 மைல் 3000 மைல் தள்ளி அங்க இருந்துகிட்டு இங்க இன்னொரு நாடுகளை வந்து காலனியா நடத்துற காலமெல்லாம் மாறிப்போச்சு, இனிமே அப்படியெல்லாம் யாரும் இன்னும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது வந்து வெளியில தெரியாமலே போயிருந்திருக்கும். அல்லது மிஸ்ஸஸ் காந்தி இதை ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா உடனடியாக என்னைக்கு உள்ள பிஜேபி வந்து பொய் பொய்யா எழுதியிருக்காங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா இதை ரெக்கார்ட் பண்ணது ஹென்ரி கிசிஞ்சர் தன்னுடைய ஆட்டோபயோகிராஃபில. அன்றைய பிரதம மந்திரிக்கு இருந்த துணிவு இன்றைய பிரதம மந்திரிக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள், விருப்பம், விழைவு எல்லாம் என்று சொல்லி இந்த நாள் இனிமையான நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.